மலேசியாவில் முதல் முறையாக ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளது என திருச்சியில் மலேசியா நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ சரவணன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். மலேசியாவில் முதன் முறையாக ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளது. இந்நிலையில் இன்று செய்தியாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் விடுதியில் மலேசியா நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ சரவணன், இலங்கை கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் செந்தில் தொண்டைமான் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தனர். இலங்கையை தொடர்ந்து மலேசியாவில் முதல் முறையாக ஜல்லிக்கட்டு போட்டி நவம்பர் மாதத்தில் நடத்த திட்டமிட்டு உள்ளோம். மலேசியாவில் சேர்ந்த வம்சாவளி இளைஞர்கள் அதிக கால்நடை வளர்த்து வருகின்றனர். ஜல்லிக்கட்டு போட்டியை ஒட்டி இதுவரை இருநூற்றி ஐம்பது ஜல்லிக்கட்டு காளைகள் கணக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இருந்து மலேசிய நாட்டில் மூன்று லட்சம் தமிழர்கள் வேலை செய்து வருகிறார்கள். இந்த போட்டியில் மலேசியாவில் பணிபுரியும் தமிழர்கள் கலந்து கொள்வார்கள். மலேசியா நாட்டில் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான புதிய அனுமதி பெறுவதற்கான நடைமுறைகள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கான உரிய பயிற்சியை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளோம். ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான அனுமதி மற்றும் வரைமுறைகளை இந்தியாவில் இருப்பது போன்று இலங்கையில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகளிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதே முறையை மலேசியா நாட்டிலும் மேற்கொள்ளப்படும். முதன் முறையாக மலேசியாவில் நடைபெறவுள்ள இந்த ஜல்லிக்கட்டிற்கு தமிழக முதல்வருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். பேட்டியின் போது தமிழக ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ஒண்டி ராஜ் மற்றும் நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
கலாச்சார விளையாட்டான வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு அல்லது ஏறு தழுவுதல். நம்முடைய சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் இருந்த இடங்களெல்லாம் நம்முடைய வீரத்தை வெளிப்படுத்துகின்ற வீர விளையாட்டாக ஏறு தழுவுதல் அல்லது ஜல்லிக்கட்டு விளங்கி வந்தது. கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் மட்டுமே தமிழர்கள் இருந்த நிலைமை மாறி இன்றைக்கு உலகம் முழுவதும் தமிழ் சமுதாயம் பரவி கிடக்கின்றது. அந்த வகையில் இந்த வீர விளையாட்டை தமிழ்நாட்டுடைய எல்லைகளை தாண்டி தமிழர்களுடைய வாழ் தமிழர்கள் வாழுகின்ற எல்லா பகுதிக்கும் செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே நம்முடைய மேனாள் கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்கள் முதல் முறையாக இதை தமிழகத்திற்கு வெளியே இலங்கை மண்ணில் அறிமுகப்படுத்தினார். அதற்கு அடுத்து அதிகமாக தமிழர்கள் வாழுகின்ற நாடாக மலேசியா விளங்கி வருவதால் இந்த ஜல்லிக்கட்டை மலேசிய நாட்டிலும் கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக நாங்கள் தமிழகத்திலே ஜல்லிக்கட்டு சங்கத்தில் குறிப்பாக அண்ணன் ஒண்டிராஜன் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் எப்படி இதை நடத்தலாம் என்று சில அடிப்படை ஆலோசனை பெற்று அதன் வாயிலாக மலேசியாவில் அதற்கான பொருத்தமான இடத்தையும் அதற்கு தேவையான மாடுகளையும் அடையாளம் காணுகின்ற முயற்சியில் கடந்த பல மாதங்களாக நான் தொடர்ந்து செயல்பட்டதன் வாயிலாக இப்பொழுது ஏறக்குறைய இந்த ஏறுதழுவுதல் ஜல்லிக்கட்டு என்கிற நிகழ்ச்சி வருகின்ற நவம்பர் மாதம் மலேசிய மண்ணில் நடத்துவதற்குரிய ஏற்பாடுகள் மிக மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. அண்மையில் நம்முடைய கிழக்கு மாகாண மேனாள் ஆளுநர் அவர்கள் அது நடைபெறுகின்ற இடத்தையும் வந்து நேரடியாக பார்வையிட்டு சென்றார். இதன் வாயிலாக நவம்பர் மாதத்தில் இந்த ஜல்லிக்கட்டு மலேசிய மண்ணில் மிக சிறப்பாக, அதுவும் நம்முடைய தமிழ்நாட்டு ஜல்லிக்கட்டு சங்கத்துடைய ஆலோசனை ஆதரவோடு மிகச்சிறந்த முறையில் மலேசிய மண்ணில் நடைபெறவிருக்கின்றது. அதற்கான இறுதிக்கட்ட கலந்து ஆலோசிக்கக்கூடிய கூட்டத்தை இன்றைக்கு நம்முடைய சங்க உறுப்பினரோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இப்போது மலேசியாவிலிருந்து வந்திருக்கின்றேன்.
சரி, எவ்வளோ ஜல்லிக்கட்டு காளைகள் இதில் பங்கேற்க போகுது? எப்படி அங்கே காளைகள் இருக்கா அவங்க?
காளைகள் இருக்குது. அதாவது ஜல்லிக்கட்டு என்பது மலேசிய மண்ணுக்கு புதிது. ஆனால் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கக்கூடிய அளவிற்கு காளைகள் மலேசியாவில் இருக்குது நிறைய. அது குறிப்பாக நம்முடைய இந்திய வம்சாவளி சகோதரர்கள் தான் கால்நடை வளர்ப்பில் அதிகமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அதற்கான ஏற்பாடுகள் நடந்து முறையாக அது உரிமையாளர்களெல்லாம் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஸோ ஏறக்குறைய இந்த மாத இறுதிக்குள், அது அடுத்த மாத வாக்கில் நமக்கு ஓரளவுக்கு மொத்தம் எத்தனை ஜல்லிக்கட்டு மாடுகள் இதில் பங்கேற்க இருக்கின்றன இறுதி முடிவு தெரியும். நம்முடைய இலக்கு ஏறக்குறைய இருநூத்தி ஐம்பது மாடுகள் குறைந்தபட்சம் பங்கேற்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றோம்.
சார், அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார்? ஆல்ரெடி என்ன இப்போ தமிழ்நாடுனா ஆல்ரெடி நடக்குது, தொடர்ந்து நட தொடர்ச்சியாக நடக்குது. அவங்க மாடு பிடிக்கிறது தாமஸ்லாம் ஓகே. அவங்க ஃபஸ்ட் டைம் நடத்த போகிறீங்க, எப்படி அவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் எப்படி இருக்குது? காளைங்களுக்கு எப்படி இருக்கு?
எங்களுக்கு வந்து நடத்துவதற்குரிய ஆலோசனை இங்கே இருக்கின்ற நம்முடைய ஜல்லிக்கட்டு சங்கத்தின் மூலமாக நமக்கு முறையாக அதை நடத்துகின்ற ஆலோசனைகள், அதற்கான ஏற்பாடுகள் எப்படி செய்வது, அதற்கான வாடிவாசல் எப்படி அமைக்கப்பட வேண்டும், எந்த உயரத்தில் இருந்து மக்கள் பார்க்க வேண்டும் அப்படிலாம் நமக்கு முழுமையாக ஆலோசனை வழங்குவதற்கு பாதுகாப்பு சங்கங்களுடைய முறையில் முழு ஆலோசனை கிடைக்குது. மாடு பிடிப்பதை பொறுத்தவரை இன்றைக்கு வந்து ஏறக்குறைய இரண்டிலிருந்து மூன்று லட்சம் தமிழ்நாட்டு தமிழர்கள் மலேசியாவில் வேலை செஞ்சிருக்காங்க. அதனால் மலேசியர்களும் அவர்களும் கலந்து பங்கு கொள்ளக்கூடிய சூழ்நிலை மிக பிரமாதம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டுக்கு கடந்த பல ஆண்டுகளாக வராமல் தொடர்ந்து அங்கே வேலை பார்த்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஜல்லிக்கட்டை பார்க்கின்ற வாய்ப்புகள் நீண்ட காலமாக கிடைக்காமல் இருக்கின்றது. ஆக இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அவர்கள் மலேசியர்களோடு இணைந்து இந்த ஏறு தழுவுதல் அல்லது ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி பங்கெடுப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
இல்லை, இப்போ மாடுபிடி வீரர்கள் தமிழ்நாட்டிலேருந்து வராங்களா?
இல்லை, தமிழ்நாட்டிலிருந்து வர வேண்டியதில்லை, அங்கே ஏற்கனவே இருக்கிறாங்க மலேசியாவில்.
இல்லை, அப்போ அவங்க எப்படி ட்ரைனிங் எடுத்திருக்காங்களா சார்? எனக்கு அது புரியல. எப்படி ட்ரைனிங் இல்லாமல் மாடு பிடிக்க முடியாது?
இல்லை, இங்கே இருக்கிறது தான் அங்கே போயிருக்கிறாங்க.
ஆ.
அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவானே.
புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட், ஆலங்குடி டிஸ்ட்ரிக்ட்.
இல்லை, இப்போ இங்கே இங்கேருந்து இளைஞர்கள் அங்கே வேலை வாய்ப்புகளில் ஈடுபட்டு வேலைகள் புது அஹ், வேலைகள் அங்கே போயிட்டு இங்கேருந்து மலேசியாவில் ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு போகிறவங்க நிறைய மாடுபிடி வீரர்களும் அங்கே போய் இருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து அவங்கெல்லாம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தத்தோ சரவணன் அவர்களை சந்தித்து, நாங்கள் ஆர்வமாக இருக்கோம் காளைகள் அடக்கிறதுல, எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் நீங்கள் கொடுங்கங்கிறப்ப அவர் அதுக்கான ஏற்பாடுகள் அவங்களுக்கும் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரி பண்ணி லிஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. யார் யார் ஆர்வமாக இருக்கிறான்னு பார்த்துட்டு அதுலேருந்து எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
எவ்வளோ பேருக்கு சார் அவங்களே
ஏற்கனவே இது குறித்து முதல் கட்ட சந்திப்பு நாங்கள் இப்போ ஒரு சில மாதத்துக்கு முன்பதாக நம்முடைய ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்க உறுப்பினர்கள் மற்றும் நம்முடைய மேனாள் கவர்னர் நடிகை பிரசாத் இவர்களோடு சேர்ந்து ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு செஞ்சோம். அந்த அறிவிப்புக்கு பின்னர் நிறைய நமக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டு மாடுபிடிக்கக்கூடியவர் மட்டுமல்ல, மலேசியர்களும் நிறைய அளவில் அதுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. ஏன்னா இது நம்முடைய வீர விளையாட்டு மலேசிய மண்ணை பொறுத்தவரை நீண்ட காலமாக ஊடகத்தின் வாயிலாகவும் சினிமாவிலும் இதை பார்த்துருக்காங்க ஒழிய மலேசியர்களுக்கு இதை நேரடியாக பார்ப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. அப்போ முதல் முறையாக இதை அங்கே நடத்த போகிறாங்க அப்படின்னா அங்கே இருக்கிற மக்களும் இன்னும் ஆர்வமாக இருக்கிறாங்க.
இப்போ ப்ளூ கிராஸ் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் சொல்கிறாங்க. மலேசியன் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருக்கா?
அரசாங்கத்துக்கு முழுமையாக, ஏன்னா இதெல்லாம் வந்து எங்களுடைய விவசாய அமைச்சு கீழே வருது. அதனால் நாங்கள் முறையாக மனு எல்லாம் முறையாக அதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிறது.
வாங்க போறீங்களா சார்? இனிமேலுக்கு தான் வாங்கிட்டீங்களா?
அவங்களுக்கு முறையாக தெரிவிச்சிருக்கிறோம். ஏன்னா அந்த அனுமதி எப்போ கிடைக்கும் அப்படின்னா, ஒரு முழுமையாக எவ்வளோ மாடுகள் இருக்க போகுது, எவ்வளோ பேரில் பங்கெடுக்க போகிறாங்க, இந்த முழுமையாக எல்லாம் தெரிவிச்சதுக்கப்புறம் தான் முழு அதிகாரப்பூர்வமாக அவங்க அறிவிப்பு செய்வாங்க.
மலேசியாவில் எந்த இடம் தேர்ந்தெடுத்துட்டீங்களா? எவ்வளோ பேர் உட்காந்து பார்க்க முடியும்? அதே மாதிரி
அது ஒரு லட்சம் பேர் உட்காரக்கூடிய இடமா இருக்குது.
பிளேஸ் எதுவும் சூஸ் பண்ணிட்டீங்களா?
மலேசிய பத்துமலை திருத்தலத்தில் நடத்துறதுக்குள்ள, ஏன்னா அதுதான் சென்டராக இருக்கும்.
பொதுவாக பொங்கல் சமயத்தில் தான் சார் இந்த நடக்கும். நீங்கள் சொல்கிறது நவம்பர் டிசம்பர்னா தொடர்ச்சி அங்கே த தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சி இந்த டெல்டா மாவட்டங்களில் நவம்பரில் ஆரம்பிச்சு அப்படியே வரிசையாக வரும். ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு தொடர்ச்சியாக வரும். அந்த மாதிரி தொடர்ச்சியாக நடத்துறதுக்கு எதுவும் ஐடியா இருக்கா? இல்லை ஃபஸ்ட் டைம் எப்படி இருக்குங்கிறது ஒரு ட்ரையல் பண்ணி.
இது முதல் முறையாக நடக்குது. இது முதல் முறையாக நடந்து எந்த அளவுக்கு அதோடைய வெற்றியை பொறுத்து தான் தொடர்ந்து அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது நம்முடைய வீர விளையாட்டு. இது தொடர்ந்து தமிழர்கள் இருக்கின்ற பகுதிகளெலாம் நம்ம இல்லைன்னா ஒரு காலகட்டம் ஒரு ஒரு தலைமுறை நம்மளோட ஒரு கேப் விழுந்துருச்சு. இப்போ இன்றைக்கி இருக்கிற ஒரு முதியவர்களாக போயிட்டாங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு, இன்றைக்கு இருக்கிற புதிய தலைமுறைக்கு நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் இதெல்லாம் பெருமளவுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆக இது போன்ற தமிழர்களுடைய அடையாளங்களை தொடர்ந்து நிலைநாட்டுவதற்கு நாம் முயற்சி மேற்கொண்டால்தான் இந்த மிகப்பெரிய பண்பாட்டுக்குரிய இனத்துடைய கலாச்சாரம் தொடர்ந்து நடைபெறும்.
ஓ, மலேசியானா தமிழர்கள் மட்டும் இல்லை, சைனீஸ் எல்லாமே இருக்காங்க. மற்ற தேசத்தில் உள்ளவங்களாம் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்களா? மற்ற கண்ட்ரி இல்லை, தமிழர்கள் இல்லாமல் மற்றவங்களும் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்களா அதில்?
இல்லை அவங்களுக்கு இன்னும் பெரிய அளவுக்கு இதை பற்றி இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மற்றவர்கள் எந்த அளவுக்கு நமக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு தெரியும். இப்போ இப்போ இன்றைக்கு வந்து நம்ம முழுமையாக நம்முடைய தமிழர்களை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி தான் அந்த இது
இல்லை இல்லை, அங்கேயே இல்லை.
என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இவங்க இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி நடந்துக்காது. இந்த இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு நமக்கு முழுமையாக ஆலோசனை ஆதரவு கொடுக்கின்றது ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள், நல நிர்வாகி நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்களும் முதலமைச்சரை பார்த்து இது குறித்து அவர்கிட்ட தகவல் தெரிவிச்சிருக்கிறோம். போன முறை வந்தப்போ நேரடியாக அவரை போய் சந்தித்து சட்டமன்றத்தில் அவரோட சந்தித்து இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு தமிழ்நாட்டை தாண்டி இலங்கையில் நடந்துருச்சு, அடுத்து மலேசியாவில் நடப்பதற்கான தகவலை அவரிடம் பரிமாறிக்கொண்டோம். அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்ததோடு தன்னால் ஆன அனைத்து ஆதரவையும் வழங்குவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார்.
கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராகவே நீங்கள் ஜனவரிலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க சார். ஏப்ரல் மேலேயே நடத்துகிற மாதிரி ஒரு இது சொன்ன சொல்லியிருந்தாங்க முன்னாடி. அந்த மாதிரி எதுவும் சார்ஜஸ் தள்ளி
இல்லை இல்லை, ஏன்னா மலேசியாவில் வந்து அதுக்கு பொருத்தமான ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. பொருத்தமான இடம் அடையாளம் காணணும். ரெண்டாவது பொருத்தமான இடம் அனைவரும் வரத்துக்கு தோதுவானதாக இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று நான் சொன்னது போல் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மலை தமிழ்நாட்டு தமிழர்கள் மலேசியாவில் பணிபுரிகிறாங்க. அவங்களாம் ரொம்ப காலமாக இந்த ஜல்லிக்கட்டை பார்க்குறதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்காம இருந்திருக்கும். அப்போ நாங்கள் நடத்துகிற இடம் அவ்வளோ பேர் வந்து போகிறதுக்கு வசதியான இடமா இருக்கணும். ஸோ அதுக்கு அடையாளம் கண்டு வர்றதுக்கு சில காலங்கள் எடுத்துச்சு. இப்போ தான் அதுக்கு பொருத்தமான இடத்த கிடச்சிருக்கு.
ஏதாவது திருவிழா அதை ஒட்டி இது நடைபெறுதா இல்லை சும்மா நான் இப்போ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா பொங்கல் தான் வச்சுட்டு இது பண்ணுவாங்க.
இல்லை, திருவிழா நடக்காது.
அது மாதிரி ஏதாச்சும் விழாக்கள்
நீங்கள் தமிழ்நாடு மாதிரி தமிழ்நாடு மாதிரி அந்த மாதிரி பார்க்க முடியாது. மலேசியாவில் புதுசாக செய்ய போகிறோம். எங்களுக்கு எந்த காலத்தில் அது தோது இருக்கோ அப்போ தான் செய்ய முடியும். நீங்கள் சொல்கிற மாதிரி பொங்கல் செய்யணும் எல்லாம் வீட்டில் இருப்பாங்க, பொங்கல் வச்சுக்கிட்டு யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து பொங்கல் என்பது ஒரு மத விழா கிடையாது, ஒரு சமய நல்லிணக்க விழா மாதிரி அனைவரும் இருக்கிறது. அதனால் பொங்கல் வந்து யாருமே வந்து ஜல்லிக்கட்டு பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, அவங்களாம் வீட்டில் இருப்பாங்க. அப்போ மற்ற மலே மலேசிய மண்ணுக்கு பொரு மலேசிய மண்ணுக்கு பொருத்தமான காலத்தில் தான் நம்ம நடத்த முடியும்.
இல்லை, அன்னைக்கு இல்லை, அந்த மாதிரி விழா.
அந்த முதல் முறையாக நடக்கிறது இந்த காலத்தில் நடக்கும்.
ஃபஸ்ட் டைம் பண்ண
இங்க உள்ள விதிமுறைகள் மாதிரி அங்க எதுவும் கண்டிஷன்ஸ் இருக்கா மலேசிய நாட்டுல?
அதை பற்றி இன்னும் இல்லை, இன்னும் ஒன்றும் தெரியல. அதாவது இந்த விதிமுறை வந்து எல்லாருக்கும் பொதுவான விதிமுறை. நீங்கள் சொல்கிற அந்த விதிமுறை வந்து பொதுவான விதிமுறை. ஆனால் நாங்கள் வந்து இன்னும் மலேசியாவில் அரசாங்கம் அதை பற்றி ஒன்றும் மறுப்பு எதுவும் தெரிவிக்கல. ஏன்னா இதான் முதல் முறையாக நடக்குது.
நீங்க கொடுத்து இல்ல கண்டிஷன்ஸ் எதுவும் கொடுத்துருக்காங்களா? ஏன்னா நீங்க இப்ப ஏன்னா இன்னும் இப்ப இது ஆரம்ப கட்ட நிலையில இருக்கு.
இல்லை, இது வரைக்கும் ஒன்றும் கொடுக்க இல்லை. ஆமாம்,
பொதுவாக இந்தியாவில் இருக்கிற அந்த சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் தான் இருக்கிறதுலே பெஸ்ட் கைட்லைன்ஸ். ஸோ அதே கைட்லைன்ஸ் தான் நம்ம ஸ்ரீலங்காலையும் ஃபாலோ பண்ணி பண்ணோம். ஸோ அதே கைட்லைன்ஸில் தான் மலேசியாலையும் ஃபாலோ பண்ணோம். ஸோ அதை தாண்டி இன்னொரு சஜஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ரொம்ப ஸ்க்ரூட்டனி பண்ணி தான் இங்கே கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே கைட்லைன்ஸில் தான் வேர்ல்டு ஃபுல்லாக கொண்டு போகிற மாதிரி.
இப்போ மலேசியாலையும் அதே மாதிரி வந்து நாட்டின் அதை முக்கியமாக அந்த ஜல்லிக்கட்டு பாரம்பரியம் இருப்ப நம்ம இனம் அந்த காளைகள் பங்கேற்று அங்கே வெளிநாட்டு காளைகள் இதெல்லாம் இருக்கலாம். அதெல்லாம் எப்படி கண்டறிஞ்சு முடியுமா அவ்வளோ காளைகள்?
இல்லை, அங்கே நாட்டு மாடுகள், நம்ம இங்கே இருக்கிற நாட்டு மாடுகள் அங்கே இருக்குது
நாட்டு மாடுகள் தான்.
அது மட்டும்தான் பங்கேற்க வைக்க போறீங்க?
மோஸ்ட்லி.
பார்வையாளர்லாம் ஃப்ரீ சார், இல்லை எதுவும் சார்ஜஸ் போடுறீங்களா?
இல்லை இல்லை, ஃப்ரீ தான்.
Okay, thank you thank you.
Alright.